என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாமல்லபுரம் அடுத்த வடகடம்பாடி ஊராட்சி நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் பொங்கல் விழாவை தொடர்ந்து இளைஞர்கள், இளம்பெண்கள், சிறுவர்கள் பங்கேற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த வடகடம்பாடி ஊராட்சி நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து பெண்கள், சிறுவர்கள் என பலரும் பங்கேற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி வடகடம்பாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய ஆதிதிராவிடர் நல பொறுப்பாளருமான ஆதிமூலம் தலைமை தாங்கினார். பல்வேறு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் மணிரத்தினம், திமுக இளைஞரணி நிர்வாகிகள் டில்லிபாபு, குணாராஜ், ஆகாஷ், அபினேஷ், பினீஷ், ரோஹித், கவியரசன், கௌஷிக், ஸ்டீபன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
துட்டு பைசா வாங்கிக்கமா.
ஏய், போட்டோ நறுக்குனே இரு. ஓகேவா? ஓகேவா? ஓகே.
அப்ப தான்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.